வணக்கம் நண்பர்களே. டெய்லி நம்ம ஒரு தமிழ் அறிஞர்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பரிதிமாற் கலைஞரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பரிதிமாற் கலைஞரோட வாழ்க்கை குறிப்பாக பார்ப்போம். முதல்ல அவரோட இயற்பெயர் சூரிய நாராயண சாஸ்திரி. இது வடமொழி பேரை வச்சிருப்பார். ஊர் மதுரை அடுத்துள்ள விளாச்சேரி. பெற்றோர் யாருன்னு பாருங்கள், கோவிந்த சிவனார், லட்சுமி அம்மையார். தம் பெற்றோருக்கு மூன்றாவது மகனாக 1870ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 6ஆம் நாள் பிறந்தார். இவர் தனது தந்தையிடம் வடமொழி கற்றார். இவர் தமிழ் கற்றது மகாவித்துவான் சபாபதியிடம் பரிதிமாற் கலைஞர் தமிழ் கற்றுக்காப்புல. அடுத்து பரிதிமாற் கலைஞர்களின் சிறப்பு பெயர் என்னென்னு பார்ப்போம். தமிழ் நாடக பேராசிரியர் திராவிட சாஸ்திரி அப்படின்னு சீவை தாமோதரம் பிள்ளை சிறப்பெயர் சொல்லியிருக்காப்புல. தனித்தமிழ் நடைக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிதிமாற் கலைஞரோட நூல் என்னென்னு பார்ப்போம். பாவலர் விருந்து, தனிப்பாசுரத் தொகை, தமிழ் மொழி வரலாறு, சித்திரக்கவி, மதிவாணன் புதினம் அப்படிங்க, உயர்தனி செம்மொழி அப்படிங்கிறது கட்டுரை நூல். அடுத்து பரிதிமாற் கலைஞரோட டிஎன்பிஎஸ்சியில் பற்றி என்னென்ன கேட்டிருக்கான்னு பார்ப்போம். சென்னை கிறித்துவ கல்லூரியில் தமிழ் பேசுகிற பேராசிரியராக பணிபுரிந்தவர். எஃப்ஏ தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவித்தொகை பெற்றார். சென்னை கிறித்துவ கல்லூரியில் பிஏ பயின்று தமிழிலும் வேதாந்த தத்துவ சாஸ்திரத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று தங்கப்பதக்கம் வென்றவர். 1893ஆம் ஆண்டு சென்னை கிறித்துவ கல்லூரியில் உதவித்தமிழ் ஆசிரியராக பணியாற்றி தொடங்கி பின்பு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்றார். மறைமலை அடிகளின் ஆசிரியர் இவராவார். சோனட் என்ற 14 அடி ஆங்கில பாட்டை போன்று பல பாடல்கள் எழுதி தனிப்பாசுரத் தொகை என்னும் நூலை வெளியிட்டவரும் இவர்தான். ஆங்கிலம் என்ற நாடக வகைக்கு மான விஜயம் என்ற நாடக நூலை படைத்தார். கலாவதி, ரூபாவதி என்னும் பெண் பாத்திரங்களில் தனது நாடகங்களில் தாமே நடித்தவர். சீவை தாமோதரம் பிள்ளையின் வேண்டுகோளுக்கிணங்க மதிவாணன் என்ற புதினம் படைத்தவர் இவர்தான். இவர் 33வது வயதில் இவ்வுலக வாழ்வை நீர்த்தார்.
நவம்பர் 2, 1903 பரிதிமாற் கலைஞர் மறைந்தார். 33 ஆண்டுகளை வாழ்ந்து இவர் மறைந்தபோது இவரது பேராசிரியர் வெளிநாட்டைச் சேர்ந்த மில்லர், ஸ்காட்லாந்தைச் சேர்ந்தவர் வந்து பின்வருமாறு புலம்பி அழுதுள்ளது அவரது ஆளுமைக்கு மிகச்சிறந்த சான்றாகும். என் புருவம் சுருக்கம் ஏறி கண்களை மறைக்கும் முதுமையில் வாடுகிறேன் நான். ஆனால் நடுவயது வருவதற்கு முன்னரே நற்றமிழ் பரிதி அகன்றானே அப்படின்னு ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர் மில்லர் அந்த அறிஞர் வந்து பரிதிமாற் கலைஞர் இறந்தபோது இந்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. அடுத்து பரிதிமாற் கலைஞரோட சிறப்பு என்னென்னு பார்ப்போம். சூரிய நாராயண சாஸ்திரி என்ற தம் பெயரை வந்து தனிப்பாசுர தொகை என்ற நூலை வெளியிடும்போது வந்து அது பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கொண்டார். இது வந்து சூரிய நாராயண சாஸ்திரிங்கிறது வடமொழி பேராக இருக்கும். அதனால் நம்ம தமிழில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தனிப்பாசுர தொகை நூல் எழுதையில் பரிதிமாற் கலைஞர்னு தான் அவர் மாற்றிக்கிறார். இவரின் தனிப்பாசுர தொகை என்னும் நூலினை சி.யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இவரின் தமிழ் புலமையும் கவிவாடும் திறனையும் கண்டு சீவை தாமோதரம் பிள்ளை இவருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டம் வழங்கினார். இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தாமோதரம் பிள்ளை இவருக்கு வந்து திராவிட சாஸ்திரி பட்டம் வழங்கினது யாருக்கு அப்படின்னு. சூரியனார பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி பட்டம் வழங்கினது தாமோதரம் பிள்ளை. உயர்தனி செம்மொழி, தகுந்தவை தங்கி நிற்றல் என்ற கலைச்சொற்களை படைத்தவரும் அவர்தான். முதன் முதலில் தமிழை உயர்தனி செம்மொழி என அறிவித்தவர். தமிழை உயர்தனி செம்மொழி என்று முதன் முதலில் தன் பேச்சின் மூலம் கூறியவரும் இவரே. பின்னாளில் 2004ஆம் ஆண்டு நடுவண் அரசு தமது மொழியை உயர்தனி செம்மொழியாக தமிழ் மொழியை அறிவித்தது. இவரது 13 நூல்களும் 2006 டிசம்பர் 2 அன்று தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டன. 2007ஆம் ஆண்டு மத்திய அரசு பரிதிமாற் கலைஞருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு அவரை சிறப்பித்தது. பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.